நம்ம பார்த்திருந்தா அவங்களுக்கு அந்தபடியான ஒரு பலன் இல்லை. அதனால கர்த்தர் முன்னாடியே அறிஞ்சு என்ன பண்ணாரு, என்னுடைய பிள்ளைகள் ஏமாந்து போகக்கூடாது, ஒரு ஏக்கத்தோடு தீர்க்க தரிசனங்களை மறக்காம நினைவு வச்சு வந்திருக்காங்க, அவங்க ஏமாற்றத்தோடு திரும்பி போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு முன்னதாகவே யாரை ஏற்படுத்தியிருக்கிறாரு? தூதர்களை ஏற்படுத்தியிருக்கிறார். இந்த ஒரு வார்த்தையை நம்முடைய வாழ்க்கைக்கு நம்ம எப்பவுமே ஒரு எடுத்துக்காட்டா வச்சுக்கணும். ஏன்னா ஏசப்பாக்காக நான் இந்த ஒரு காரியத்தை செய்ய போறேன் உற்சாகத்தோடு நம்ம செய்யும் போது நிச்சயமாக தடைகள் வரும். எதை மாதிரி? இந்த ஒரு பெரிய ஒரு கல்ல மாதிரி, இந்த பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த காரியத்தை தாண்டி நான் எப்படி கர்த்தருக்காக ஊழியம் செய்வேன், எப்படி கர்த்தருக்காக இந்த பொருத்தனைகளை செய்வேன், எப்படி ஆண்டவருக்காக நான் ஊழியத்தை செய்வேன், நற்செய்தியை சொல்லுவேன், தெரியாதவங்களுக்கு எப்படி நான் சொல்லுவேன், அந்த கேள்வி நம்முடைய இருதயத்துல எழும்பாத படிக்கு அதுக்கு முன்னதாகவே நமக்கு தூதர்களை நமக்கு ஒரு சப்போர்ட்டா கொடுத்து, நீ என்னுடைய ஊழியத்தை செய், நீ என்னுடைய சுவிசேஷத்தை செய், நீ நற்காரியங்களை செய்யும் சொல்லி கர்த்தர் நமக்கு முன்னதாகவே யாரை வச்சிருக்காரு? ஒரு தூதனை வச்சிருக்காரு. இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஒரு முடிவை எடுத்துக்கலாமா? நம்ம எல்லாரும் ஒரு காரியத்தை தெரிஞ்சுக்கலாமா? இந்த கல்லை யார் புரட்டி போடுவார் என்று நம்ம யோசிக்காதபடிக்கு இந்த இடத்துல கல்லை புரட்டி போட எப்படி கர்த்தர் ஒரு தூதனை வச்சாரோ அதே போலதான் என்னுடைய வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளை மாற்றி போட, என்னுடைய வாழ்க்கையில இருக்கிற பலவீனங்களை மாற்றி போட, என்னுடைய சரீரத்தில் இருக்கிற வியாதிகள் எல்லாவற்றையும் மாற்றி போட கர்த்தர் எனக்கு முன்பதாக ஒரு தூதனை வச்சுட்டாரு. ஆமென். இந்த அதிகாலை வேளை நம்ம மன உறுதியோடு ஏற்றுக்கொள்ளலாமா? இந்த கல்லை யார் புரட்டி போடுவா? இந்த கவலை எனக்கு இனி இல்லை ஏசப்பா, என்னை எனக்காக நீங்க தூதனை வச்சிருக்கீங்க. ஆமென். தூதனானவர்கள் பரலோகத்துல தேவனை ஒவ்வொரு நிமிஷமும் ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கிறாங்க நம்ம பார்க்கிறோம். ஏன் தெரியுமா? அவங்களால கூட ஏசப்பாவை அப்பாவை கூப்பிட முடியாது. அவங்க என்ன தெரியுமா கூப்பிடுவாங்க? என்னன்னு கூப்பிடுவாங்க? பரிசுத்தர், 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 இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் தான் சொல்லுவாங்களா? யாரு? தேவதூதர்கள். ஆனா நீங்களும் நானும் ஏசப்பாவை அப்ப நம்ம அவங்களை காட்டிலும் நம்ம அவருக்கு ரொம்ப உரிமையானவங்க, அவருக்கு ரொம்ப ரொம்ப விசேஷ விதமானவங்க. ஆமென். கர்த்தர் அப்படியாதான் நம்மளை வந்து நேசிக்கிறார். சோ இந்த இடத்துல பாருங்க, இந்த கல்லை யாரை புரட்டி போடுவார்? இனி அந்த கவலை நமக்கு இருக்கக்கூடாது. இந்த உயிர் தெழுந்த நாள் முதற்கொண்டு என்னுடைய வாழ்க்கையில மூடப்பட்டிருக்கிற கல்லை யார் புரட்டி போடுவாங்க ஆண்டவரே? அந்த கேள்வி நமக்கு வராதபடிக்கு அதுக்கு முன்னதாகவே எனக்காக ஒரு தூதரை நீங்க வச்சுட்டீங்கன்னு ஒரு விசுவாச இன்னையிலிருந்து நமக்கு உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்துல. மூன்றாவது வார்த்தை நம்ம வாசிக்கலாமா? அவருடைய ரூபம் மின்னல் போலவும் அவருடைய வஸ்திரம் உறைந்த மழையை போல வெண்மையாகவும் இருந்தது. யாருடைய சரீரமும் உடைய குறித்து பேசுறாங்க, அந்த தூதரை குறித்து தான் இந்த இடத்துல பேசுறாங்க. இந்த இடத்துல நம்ம தொடர்ந்து நம்ம இதை வாசிச்சோம்னு பாத்தீங்கன்னா, இயேசு உயிர் தெழுந்துட்டாரு, கல்லு புரட்டப்பட்டுட்டு மார்த்தாளும் அந்த மரியாளும் அந்த இடத்துல போயிட்டு பார்த்துட்டு அவருடைய சரீரம் இல்லை, அவர் உயிர் தெழுந்துட்டார் அப்படின்னு ஒரு காரியம் நடந்தது பிறகு அங்க இருக்கிற அந்த காவலாளர்கள் எப்படி ஆயிட்டாங்கன்னா செத்தவர்கள் போல ஆனார்கள் வேதவசனம் சொல்லுது. ஏன்னா அங்க நடந்த காரியம் அப்படி இருந்துச்சு. ஏன்னா அந்த இடத்துல பூமி அதிர்ந்ததுக்கு பிற்பாடுதான் தேவ தூதர் அந்த இடத்துல வந்து இறங்கினாருன்னு நம்ம பார்க்கிறோம். ஆமென். காவலர்கள் செத்தது பிறகு மரியாளும் மற்ற மரியாளும் தேவனை உயிர்த்தெழுந்த தேவனை பார்க்கும்படியா இன்னொரு நகரத்துக்கு கடந்து போகும்போது இந்த காவலாளர்கள் என்ன பண்றாங்க, பரிசேயரிடத்துல போயிட்டு சொல்றாங்க, உண்மையாவே அவர் என்ன பண்ணாரு, உயிரோட எழுந்துட்டாரு, வேத வாக்கியங்கள் நிறைவேறும்படியாய். நம்ம 6வது வசனத்தை நம்ம வாசிக்கலாமா? அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார், கர்த்தர் வைத்த இடத்தை வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்றாரு. யாரு சொல்றாருன்னா இந்த இடத்துல அந்த தூதர் சொல்றாரு. ஏன்னா அவருடைய சரீரத்தை காணலையே அப்படின்னு சொல்லிட்டு அங்க தேடும்போது தூதர் சொல்றாரு, இப்படியா அவர் இல்லை, அவர் என்ன பண்ணாரு, அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த வார்த்தைகளை இந்த சம்பவங்களை பார்த்த அந்த காவலாளர்கள் போயிட்டு பரிசேயர் இடத்துல சொல்லும் போது உண்மையாவே அவர் உயிரோடு எழுந்துட்டாருன்னு அவர் என்ன சொல்றாரு, அவர்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு நாங்க தூங்கிட்டோம், நாங்க தூங்கிட்டதுக்கு பிறகு இயேசுக்கு சொந்தமானவங்க எல்லாம் வந்து என்ன பண்ணாங்க, அவருடைய சரீரத்தை கொண்டு போயிட்டாங்கன்னு நீங்க போய் சொல்லிருங்க. இதையும் தாண்டி ராஜா வந்து எங்களை கேட்டாருன்னா நாங்க என்ன பண்றோம், அவரை சமாதானப்படுத்திக்கிறோம். ஆனா அவ இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்ததா நீங்க யாருக்கும் சொல்லாதீங்க அப்படின்ட்டாங்க. ஆமென். பாருங்க, கர்த்தர் உயிரோடு எழுந்த அந்த நிமிஷத்துல அநேக விதமான அற்புதங்களை செஞ்சிருக்கிறார். ஆமென். சீஷர்களுக்கு தரிசனத்தை கொடுத்தாரு. மரியாளிடத்திலிருந்து 7 பிசாசுகளை வந்து கர்த்தர் வந்து விரட்டி அடித்தாரு நம்ம பார்க்கிறோம். இந்த இடத்துல கர்த்தர் உயிரோடு